Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோலாம் போட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னாடி இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தாங்க இருக்குது. கச்சபேஸ்வரர் கோவிலோட பேர். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் மாதிரி இதுவும் அந்த ஊரில் வந்து காஞ்சிபுரத்தில் ஃபேமஸான கோவில் தான். ஆனால் அவ்வளோ நிறைய பேர் இங்கே வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு யாரும் வந்து தெரியாது இந்த கோவில். அங்கே இருக்கிற கோவில் காஞ்சிபுரம் கோவிலுக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இந்த கோவில் காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது, யாருக்குமே தெரியாது. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். உள்ளெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா இந்த கோவில் சுற்றி வந்து பார்த்துருக்கோம், நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம போயிட்டு, அதாவது நம்ம வேண்டன எதுவும் வந்து எப்படி சொல்கிறது தள்ளி போகாது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து நம்ம எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு கோவில். ஆமாங்க, உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வீட்டாண்டேருந்து ஒருத்தவங்க போயிருக்காங்க. இங்கே போயிட்டு விளக்கு போட்டு அங்கே வே நினச்சதை வேண்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த அவங்களுக்கு வந்து உடம்புலாம் சரியாக இருக்குது. இங்கே தான் விளக்கெல்லாம் போடுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். எப்படி சொல்கிறது, நாகம்மா ஃபுல்லாக அந்த மரத்தை சுற்றி சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாவோ நம்ம திருமண தடைகள் எல்லாமே வந்து இந்த கோவிலில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். நீங்களும் வந்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து இங்கே வந்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே வந்து சூப்பராக எல்லாமே வந்து சரியாகும். அது வந்து உண்மைதாங்க. நிறைய பேர் வந்து போயிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கும் தெரியும். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், கொலக்கரையில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து வந்திருக்கக்கூடிய சான்ஸ் இல்லை தான். ஏன்னா அவ்வளோவும் அந்த ஊரில் வந்து இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதாவது மேல்மருவத்தூருக்கு போய் வந்திருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கே வந் வ போகிற பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேரும் வந்து தெரிஞ்சிருக்காது, பாதி பேருக்கு தெரியும். இது எப்படி சொல்கிறது, ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது பஸ் ஸ்டாப்லேருந்து. கண்டிப்பாக நீங்கள் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து பாருங்கள். இதுக்கு நிறைய புராண கதைகள்லாம் இருக்குது.
மந்தார மலையை வந்து சாய்ஞ்சது. அதில் தெரிஞ்சதை ஒன்று வந்து பெருமாள் வந்து அது வந்து ஆமை வடிவத்தில் வந்து தாங்கி பிடிச்சாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அதாவது பாற்கடலை வந்து கடைஞ்ச இது, அதாவது தேவர்களும் அசுரர்களும் வந்து பாற்கடலை கடையும் போது வந்து சிவபெருமான் வந்து அதாவது ஆக்ரோஷமாக இது அந்த கடை பாற்கடலை வந்து இது பண்ணுறாங்க இல்லையா, அதாவது எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து பாதி தெரியுது.
தாங்கி பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து.
பாற்கடை கடையும் போது பார்த்திங்கன்னா அந்த க இது கோவத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த இது க க பாற்கடலை வந்து அழிக்கிற மாதிரி இது ஆக்ரோஷமாக இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆமை அவதாரத்திலிருந்து அந்த ஆமையை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆமை தோலை வந்து சிவபெருமான் போட்டுக்கிட்டு இங்கே வந்த இடம்தான் காஞ்சிபுரம். இதில் ஒரு சின்ன இது தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய இதில் வந்து வரலாறு இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் தெரிய வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோனில் போட்டு பார்த்தீங்களா கூட இந்த கோவிலோட புராணங்கள் என்னென்ன கதைகள் எல்லாமே வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தைப்பூசத்தில் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய விசேஷம்லாம் நடக்கும், நிறைய இதுவெல்லாம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த கோவிலுக்கெல்லாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் நிறைய கோவில்லாம் இருக்குது. நான் கண்டிப்பாக காஞ்சிபுரம் வரும்போது எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோவிலை பற்றி நான் போடுறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் போயிருக்கேன், கைலாசநாதர் கோவில்லாம் வீடியோலாம் போட்டு நாலாவது தடவை வந்திருக்கேன் காஞ்சிபுரம்.
பெருமாள் கோவில், பெருமாள் கோவிலுக்கும் போயிருக்கேன். இது இருக்கேன்.
காஞ்சிபுரம் வரும்போது இந்த கோவில் உங்களுக்கும் காட்டணுன்றதுனால உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, பெல் பட்டன் அந்த சப்ஸ்கிரைபர்லாம் எல்லாமே வந்து பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணி நம்மளுடைய வீடியோ வந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து உடனுடனே உங்களுக்கு வர மாதிரி இருந்தால் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகேங்களா? Okay friends, bye.